கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்று துல்ஹஜ் பிறை 23 என்பதை நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். கண்ணியமானவர்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளையில் நம்மையெல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பதை போன்று இன்ஷா அல்லாஹ் நாளை மஹஷர் மைதானத்தில் நிழலே இல்லாத அந்த நாளையில் அல்லாஹுவின் அருஷின் நிழலுக்கு கீழ் நம்மையும் நம்மளுடைய முன்னோர்களையும் நம்மளுடைய சந்ததிகளையும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பிடித்தவர்களாக அவர்களுடைய ஷஃபாஅத்தை பெற்று அவர்களோடு இருக்கக்கூடிய நற்பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல குல்லுமன் அலைஹா ஃபான், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் அழிந்து போகும், ஒரு நாள்ல எல்லாமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றான். அது உண்டான ஆயத்தம் நெருங்கி விட்டதோ என்று எண்ணும் அளவுக்கு இன்று உலக நாடுகள் முழுவதும் சிந்திக்கக்கூடிய அளவிற்கு இன்றைய உலகத்தில் நடைபெறக்கூடிய தகவல்களை அறியும் பொழுது நாம் அப்படித்தான் நினைக்க வேண்டியிருக்கின்றது. இன்னும் கொஞ்ச நாளையில உலக போர் ஏற்பட்டு விடுமோ என்று சொல்லும் அளவிற்கு என்ன செய்யப்படுகின்றது, இன்றைய உலகத்தின் நடவடிக்கை ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு, அந்த நாடு சம்பந்தமாகவும் அந்த யூதர்கள் சம்பந்தமாகவும் நாம் நிறைய பேசியிருக்கிறோம். ஒரு சின்ன நாடை, பலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய ஒரு குட்டி நாடு, அந்த நாட்டை அவர்கள் தகர்த்து விட்டு அது தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றார்கள். அது பரக்கத்து செய்யப்பட்ட பூமி. எது அந்த பலஸ்தீன் என்பது? அல்லாஹ் சொல்லுகின்றான், பாரக்னா மா ஹவுலஹு, அதை சுற்றி நாம் பரக்கத்து செய்திருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய அந்த காட்சியை நம்ம குர்ஆன் ஷரீஃப்ல பார்ப்போம். இதை அவன் விளங்கி இருக்கின்றான். அந்த பரக்கத்து செய்யப்பட்ட பூமியை நாம் ஆக்கிரமிப்பு பண்ணி நம்மளுடைய கட்டுக்கொண்டு வரணும் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அதனால இன்று வரைக்கும் அதை செய்யறான், போர் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அது எந்த அளவுக்கு பரக்கத்து செய்யப்பட்ட பூமியாக இருக்குமானால், 2 ஆண்டு காலமாக பல நாடுகளுடைய சப்போர்ட்ல அடிக்கக்கூடிய அத்தனை அடிகளையும் அந்த பூமி தாங்கி கொண்டிருக்கின்றது.
இஸ்ரேல் அந்த பலஸ்தீன் மக்களுக்கு அல்லாஹ் தாலா கொடுக்கக்கூடிய அந்த அற்புதமான அந்த ஈமான் இருக்குது இல்லையா, அந்த ஈமான் அல்லாஹ் தாலா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மூமின்களுக்கும் கொடுக்கணும். அப்படி ஒரு அற்புதமான ஈமானை கொண்டவர்கள் அவர்கள். இதெல்லாம் நமக்கு தெரியும். 2 ஆண்டு காலமாக அவர்கள் அங்கு நடைபெறக்கூடிய அந்த காட்சிகள், அந்த செய்திகள், அங்கு நடக்கக்கூடிய கோர சம்பவங்கள், எத்தனை மருத்துவமனைகள், எத்தனை ஆயிரக்கணக்கான குழந்தைகள், ஒரு இடத்துல இதுவரைக்கும் 18 லட்சம் குழந்தைகள் இருக்கிறாங்க. அங்கு 18,000 குழந்தைகள் ஒரே நேரத்துல குண்டு தாக்குதல்னால மரணிச்சிருக்கிறாங்க. உலகம் முழுவதுமே அதற்கு மன கஷ்டப்படுகின்றார்களே தவிர, யார் இதற்கு தட்டி கேட்க வேண்டுமோ, யார் இதை துணிச்சலாக எதிர்த்து நின்று அந்த போரை நிப்பாட்டுவதற்கு பலஸ்தீனுக்கு உபகாரம் செய்ய வேண்டுமோ, அவங்க என்ன செய்யல, முன்னுக்கு வரல, அதை செயல்படுத்தல. அது யாருங்கிறத எல்லாருக்குமே தெரியும். யாருடைய சப்போர்ட்ல இஸ்ரேல் இந்த பலஸ்தீனை இப்படி துவம்சம் செய்து கொண்டிருக்கின்றது என்ற செய்தியும் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும். அல்லாஹ்வுடைய நாட்டம் பாருங்க, இஸ்ரேலுக்கு இது ஒரு சாதாரண விஷயம்தான். எது இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது, இன்னும் அவர்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய செயல்களை எல்லாம் முன்னறிவிப்பு செய்து விட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலக நாடுகள் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மூமின்களும் இஸ்ரேலுக்கு எதிராக ஆயுதம் தூக்குவார்கள், ஒட்டுமொத்த மூமின்களும். அப்ப எல்லா மூமின்களும் போய் அங்க இறங்குவான். இறங்கி ஒவ்வொரு யூதனையும் தேடி தேடி கொள்வார்கள். இன்னொரு செய்தி சொல்றேன் உங்களுக்கு, எனக்கு சொன்ன செய்தி. யூதர்கள் ஒரு மரம் வளர்ப்பார்கள். இந்த கிறிஸ்துமஸ் மரம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்து குமுளியா வரும். அந்த மரத்தை அவர்கள் பிரியமா வளர்ப்பாங்க. ஏன்னா இப்படி ஒரு நாள் வரும், அந்த நாள் வரும் பொழுது இந்த மரத்துக்கு பின்னால் ஒளிந்து கொள்வது அவர்களுடைய நோக்கம். அந்த கியாமத்தினுடைய நேரத்துல இந்த யூதர்களை தேடி தேடி கொல்லும் பொழுது இவர்கள் அந்த மரத்துக்கு பின்னால் மறைவார்கள். அந்த மரம் பேசுமாம், ஓ மூமினே, நீ தேடிக்கொண்டிருக்கக்கூடிய யகூதி எனக்கு பின்னால் ஒளிந்திருக்கின்றான், வா என்று கூப்பிட்டு அந்த மரம் கூட என்ன செய்யுமா, மூமின்களுக்கு யகூதிகளை காட்டி கொடுக்குமா. இது ஹதீஸ். அந்த மரம் மாத்திரமல்ல, எந்த கல்லுகளுக்கு பின்னாலும் பாறைகளுக்கு பின்னாலும் அவர்கள் ஒளிந்திருந்தாலும் அது மூமின்களை அழைத்து அதை காட்டி கொடுக்கும். இது கியாமத் நாளுடைய அடையாளம்.
ஒரு மரத்துக்கும் கல்லுக்கும் கூட ஒரு யூதனை பிடிக்கவில்லை என்று சொன்னால் யூதன் எவ்வளவு கேவலமானவனா இருப்பான். யூதர்கள், இஸ்ரவேலர்கள் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 52 நபிமார்களை கொலை செஞ்சிருக்கிறாங்க. எத்தனை பேரை? 52 நபிமார்களை. பெருமக்களே, யூதர்களை பொறுத்தவரை அவர் நபியாக இருந்தாலும் சரிதான், யூதன் சொல்லக்கூடியதுதான் நபியை கேட்கணும். அப்படி இல்லைன்னா நபியை கொன்றுவாங்க. அதுக்கு நிறைய சான்றுகளை நம்ம குர்ஆன்ல இருந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட கேவலமான ஒரு பிறவிதான் இந்த யூதர்கள். ஹிட்லர் வந்தார் இல்லையா? ஹிட்லர் வந்தப்ப யூதர்களை எல்லாம் அழித்து ஒழித்தார், சர்வாதிகாரமான ஆட்சி நடத்தினார். அப்போ உலக நாடுகளே யூதரை என்ன செஞ்சிச்சு? ஜெர்மனியில வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிச்சு. அப்ப அவர்களுடைய கடைசி வார்த்தை என்ன தெரியுமா? நான் சில யூதர்களை விட்டுட்டு போறேன், அப்ப நீங்க விளங்கிக்கிருவீங்க யூதர்களை பத்தி. இந்த யூதர்களை ஏன் இவர் முழுசா கொன்னுட்டு காலி பண்ணிட்டு போகாம போனாரு என்று நீங்கள் அப்ப விளங்கிக்கிருவீங்கன்னு சொல்லிட்டு போனாரு. இன்னைக்கு விளங்கு பெருமைக்குரிய. அப்படி அவர் கொஞ்சம் யூதர்களை விட்டு சென்றார்கள். அவர்களுக்கு ஒன்று நாடு கிடையாது, யூதர்களுக்கு நாடு கிடையாது, அவர்களுக்கு என்று சொந்தமாக எந்த விதமான தேசமும் கிடையாது, எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த யூதர்கள் இஸ்ரவேலர்களா, இஸ்ரேல வந்து பிடிக்கிறான். இஸ்ரேலை பிடிக்க போகும்போது 1963 அந்த நாட்டுக்கு அவன் உரிமை எடுக்கிறான். இப்ப 67ல அந்த இஸ்ரேலர்களுடைய தளபதியாக இருக்கக்கூடிய, லீடராக இருக்கக்கூடிய அந்த டக்குனு அவருடைய பேர் எனக்கு ஞாபகத்துக்கு வரல, அவர் சொல்லுகின்றார், நமக்கு என்று ஒரு அணு ஆயுதம் இருந்தால்தான் இந்த உலக நாடு நம்மை பார்த்து பயப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அணு ஆயுதத்தை உருவாக்குவதற்காக வேண்டி ஒரு ஏற்பாடு செய்கிறார். ஒரு மீட்டிங்ல அது பேசி முடிக்கப்படுகின்றது. அந்த 63 67ல எல்லாம் எந்த நாட்டிலையும் அதிகமா என்ன இல்லை, அணு ஆயுதம் கிடையாது. அமெரிக்காவில் இருந்துச்சு. அமெரிக்கா போன்ற சில நாடுகள்ல அணு ஆயுதங்கள் இருந்தது. இப்ப அணு ஆயுதம் தயாரிப்பதற்குண்டான வேலையில இஸ்ரேல் இறங்கியிருக்கு. எப்ப? 1967ல. இதை நுட்பமாக அமெரிக்கா என்ன செய்யுது கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப அந்த தளபதி கேட்கிறாங்க, நீங்க ஏதோ ஒண்ணு செய்யற மாதிரி தெரியுதே, என்ன செய்றீங்க? அணு ஆயுதம் செய்வதை போன்று நாங்கள் கண்டறிகின்றோம் என்று சொல்லும் பொழுது அப்ப அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாங்க நல்ல விஷயத்துக்காகத்தான் அணு ஆயுதம் தயார் பண்றோம், அழிவுக்காக இல்லை என்பதாக அன்றைய அமெரிக்காவினுடைய அந்த கேள்வியை என்ன செய்யறான், முடக்கி வைக்கிறான். நல்லா கவனிங்க.
இப்படி அணு ஆயுதத்தை தயார் செய்த அந்த இஸ்ரேல்கிட்ட இன்னைக்கு எத்தனை அணு ஆயுதம் இருக்கு தெரியுமா? 80 அணு ஆயுதங்கள் இருக்குது. உலக அந்த ஐநா சபையினுடைய ஒத்துழைப்போடு அவன் கையில வச்சிருக்கான். ஒரு அணு ஆயுதத்தினுடைய அழிவு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நாடையே நாசமாக்கணும். இப்ப இந்தியாவுக்கு ஒரு 3 அணு ஆயுதம் அவன் போட்டான் அப்படின்னு சொன்னா நமக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் காலி பண்ணும். பாகிஸ்தானுக்கு போட்டாலும் அப்படிதான். ஒரு அணு ஆயுதத்தினுடைய பவர் அந்த அளவுக்கு 80 அணு ஆயுதம் வச்சிருக்கோம்னா அவன் எவ்வளவு பெரிய கிரிமினல் ஒரு யோசிக்கிறான் பாருங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த இஸ்ரேலு சென்ற வாரம் வெள்ளிக்கிழமை ஈரானுக்கு ஒரு தாக்குதல் நடத்தான். எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி இல்லையா? அந்த தாக்குதலை பெருமக்களே, அதுக்கு காரணம் கேட்ட போது அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை போன்று நாங்கள் உணர்கின்றோம், அதனால அதை தடுக்கிறதுக்காகத்தான் நாங்க என்ன செஞ்சோம், அவர்களுக்கு இந்த தாக்குதலை ஏற்படுத்தணும்னு சொல்றான். இது நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லக்கூடிய இந்த தகவல். பெருமக்களே, இவன் அணு ஆயுதத்தை ஈரான் மேல தாக்குதல் பண்றதுக்காக வேண்டி அவன் செய்யறான் இல்லையா? இப்ப ஈரான்ல எப்படி அணு ஆயுதங்களை தயார் செய்யறாங்க, எந்த இடத்துல தயார் செய்யறாங்கன்னு சொன்னா, அது ஒரு பாலைவன பகுதி, பூமிக்கு அடியில் தான் அந்த அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடிய ஃபேக்டரியை வச்சிருக்கிறாங்க. அது சாதாரண தூரத்துல இல்ல, கிட்டத்தட்ட 250 அடிக்கு கீழே தான் அந்த அணு ஆயுத ஃபேக்டரி இருக்கு. அதை தாக்குதல் பண்ணி முடியாது, தாக்க முடியாது. அப்படி தாக்கணும்னா அதற்கு அமெரிக்காவினுடைய உதவி வேண்டும். அப்படி உதவி இருந்தால் மட்டும்தான் அந்த அணு ஆயுத ஃபேக்டரி என்ன செய்ய முடியும், தாக்குதல் செய்ய முடியும். எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் செய்யப்பட்ட இந்த தாக்குதலினால் ஈரானுக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. இஸ்ரேல் என்ன நினைச்சுக்கிட்டான், ஈரான் அவன் தாக்குறான் அப்படின்னு சொன்னா, நம்ம அவனை தாக்குறான்னு சொன்னா அவன் ஒரு சாதாரண நாடு, அவனால் நம்மளை ஒண்ணும் செய்ய முடியாது. 2 ஆண்டு காலமாக இந்த பலஸ்தீனுக்கு கண்ணுக்குள்ளேயே விரலை விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கிறோம், உலக நாடே நம்மளை பார்த்து பயந்துகிட்டு இருக்குது, ஈரான்லாம் எவ்வளவு பெரிய விஷயம், ஒரு சாதாரண விஷயம் என்பதை நினைத்து என்ன செய்யறான், இந்த தாக்குதலை நடத்துகின்றான். அன்பானவர்களே, இப்ப ஈரான் என்ன செய்யறான், பதில் தாக்குதல் நடத்துறான். எப்படி பதில் தாக்குதல் நடத்துறான்? 200 மிசைல் என்ன செய்யறான், திருப்பி அனுப்புறான் இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் இதை எதிர்பார்க்கிறது. 200 மிசைல்களை திருப்பி தாக்குதல் பண்ண உடனே கொஞ்சம் ஸ்தம்பிருச்சு. அந்த இஸ்ரேல் நாட்டுகள்ல மிக முக்கியமான நகரங்கள்ல மிகப்பெரிய தாக்குதல் ஏற்படுத்தி அதனுடைய விளைவாக மக்கள் எல்லாம் ரொம்ப நொந்துட்டாங்க, கொந்தளிச்சுட்டாங்க, கெஞ்சுறாங்க, கெதறாங்க. அந்த வீடியோக்களை எல்லாமே நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் போன்ற தளங்கள்ல பார்த்திருப்பீங்க. எங்களை விட்டுருங்க ஈரான், எங்களை நீங்க தாக்காதீங்க, நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், நாங்க ரொம்ப வேதனைப்படுறோம், நாங்க ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டோம், பிள்ளைங்க எல்லாம் இறந்து போய்கிட்டு இருக்கிறாங்க என்று சொல்லி கொண்டு இருக்கும் பொழுது அடுத்த நாள் 65 மிசைல் போகுது, அதுக்கு அடுத்த நாள் 35 மிசைல் போகுது. இப்ப இஸ்ரேல் என்ன நினைக்குது, அவங்கள்ட்ட ஸ்ட்ரென்த் ரொம்ப கம்மியா இருக்கு, அதனால போன வாட்டி 200, அடுத்த நாள் 65, 60, அதுக்கு அடுத்த நாள் 35 சொல்லிக்கிட்டு இருக்க போகும்போது அடுத்த ஒரு மிசைல் விட்டான். ரொம்ப கடுமையான மிசைல், மிக பிரம்மாண்டமான ஒரு மருத்துவமனை பாதிக்கப்பட்டுருச்சு. மருத்துவமனையை தாக்குவது என்பது மிக தவறான ஒரு காரணம், தவறான ஒரு தாக்குதல். அதை வந்து நாம மறுக்கலை, நாமளும் என்ன செய்யறோம், அதை எதிர்க்கிறோம். அப்ப மருத்துவமனையின் மீது ஏன் தாக்குதல் நடத்தினீர்கள் என்பதாக ஐநா கேட்கும் பொழுது, நாங்கள் மருத்துவமனையை தாக்கவில்லை, மருத்துவமனைக்கு அருகாமையில் இருந்த மிலிட்ரி கேம்பை தான் நாங்க தாக்குறோம், அதனுடைய பாதிப்பு மருத்துவமனைக்கு வந்துவிட்டது என்பதாக அவர் பதில் சொல்றாங்க. இந்த விஷயத்து இந்த இடத்துல இன்னொரு விஷயம் நீங்க கவனிங்க, கிட்டத்தட்ட பலஸ்தீன்ல 60க்கும் மேற்பட்ட பெருங்கொண்ட மருத்துவமனைகள் தாக்கப்பட்டன. அதில் மிக முக்கியமாக 3 சிறு குழந்தைகளை வைத்தியம் செய்யக்கூடிய மிக பிரம்மாண்டமான மருத்துவமனைகள் தாக்கப்பட்டது. குண்டடிப்பட்டு காயங்கள் ஏற்பட்டு கைகால்கள் இழந்து பார்வை இழந்து பெற்றோர்களை இழந்து அனாதைகளாக உண்ணுவதற்கு உணவில்லாமல் பலஸ்தீன சிறுவர்களும் நோயாளிகளும் குண்டில் அடிபட்டு பாதிக்கப்பட்டவர்களும் அந்த மருத்துவமனைகளில் அங்கு அவர்களுக்கு வைத்தியம் செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அங்கு இருக்கக்கூடிய இஸ்ரேல் அந்த மருத்துவமனைகளை தாக்குதல் நடத்தும் பொழுது எந்த நாடும் கேட்கல, எந்த நாடும் கேட்கல. ஆனா இன்னைக்கு ஈரான் ஒரு மருத்துவமனையை டைரக்டா தாக்கல, பக்கத்துல இருக்கக்கூடிய மிலிட்டரி கேம்பை தாக்குனா அதன் காரணத்தினால் ஏற்பட்ட பாதிப்பு மருத்துவமனையில் ஏற்பட்டது. அதனால் அங்கு யாரும் மனிதர்கள் தங்கி மருத்துவம் பார்க்க முடியல, வெளியே வந்துட்டாங்க. வெளியில வந்து கதறான், எங்களை விட்டுருங்க, எங்களை விட்டுருங்க என்பதாக கதறான். நான் இதான் அவங்கள வந்து இஸ்ரேலை நக்கல் செய்தோ இஸ்ரேலுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு வேணும் தான் என்பதாக நினைத்தோ அந்த கருத்துல நான் உங்கள்கிட்ட பேசல. ஆனா அந்த கருத்துலதான் இன்னைக்கு உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் என்ன செய்யுது இருக்குது. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கிறான் இந்த இஸ்ரேலு பலஸ்தீன் மக்களை.
பெரும் கடுமையான தாக்குதல்களுக்கு ஏற்பட்டான். அந்த பலஸ்தீன் மக்கள் இன்னைக்கு உணவு இல்லை, சாப்பிட்றதுக்கு உண்டான சாப்பாடு தேவைகள் கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க. போதுமான மருத்துவ உதவிகள் இல்லை அவங்களுக்கு. இன்று நிறைய அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த ரிப்போர்ட்ல நம்ம பார்க்கும் பொழுது அந்த அந்த விஷயங்களை படிச்சு பார்க்கும்போது ரொம்ப ரத்த கண்ணீர் வருது. சின்னஞ்சிறு சிறுவர்கள் எல்லாம் படிப்பதற்குண்டான பள்ளிக்கூடங்கள் இல்லை, வயதானவர்களுக்கு தேவையான எந்த விதமான மருத்துவமனைகளும் இல்லை. கைகால்களை இழந்த எத்தனையோ சிறுவர்களுக்கு போதுமான மருத்துவம் கொடுக்க முடியாமல் அவர்களுடைய கைகால்கள் எல்லாம் அழுகி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகின்றது. இவ்வளவு சேட்டனை செஞ்சையில இவ்வளவு எப்பவுமே அல்லாஹ் இருக்கின்றான் இல்லையா, அவன் சாபிர், பொறுமையானவன் தான். ஆனா செய்யக்கூடிய எந்த விஷயத்திற்கும் திருப்பி அல்லாஹு தாலா பதில் தராம இருக்க மாட்டான். இதுதான் இன்னைக்கு நமக்கு பாடமே. அதுதான் உலகத்துல நாம இந்த போருக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் பின்னாடி வருவோம். நான் ஒவ்வொருவரும் நாம செய்யக்கூடிய செயல்களுக்கு கண்டிப்பாக அல்லாஹ் தாலா ஒரு பிரதிபலனை கொடுத்துருவோம். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு மத்தியில் பாகுபாடு பார்த்து, ஒரு மூத்த பிள்ளை ஒரு சம்பாதிச்சு கொடுக்குறாரு, ஒரு இளைய பிள்ளை இவர் ஒழுங்கா படிக்கல, இவருக்கு ஒரு மாதிரி அவருக்கு ஒரு மாதிரி எல்லாம் ஒரு தகப்பன் நடக்கக்கூடாது. அந்த மார்க்கம் தடுக்குது, ரொம்ப வன்மையா கண்டிக்குது. அதே மாதிரி ஒரு தாய் தன்னுடைய கணவனிடத்துல நடந்துக்கக்கூடிய விஷயத்துல அநீதமாக நடந்து கொண்டால் அதையும் வன்மையாக இந்த மார்க்கம் கண்டிக்கின்றது. நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் இருக்கக்கூடிய நம்மளுடைய குடும்பத்தை நாம் சரியான முறையில் பேணி பராமரிக்கலன்னு சொன்னா அதுக்கும் நாம் நம்ம செய்வோம், தண்டனையை அனுபவித்து தீருவோம். நம்மளுடைய பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நாம் தொல்லை கொடுப்போமானால் அதற்கும் நாம் தண்டனை அனுபவிப்போம். இதுக்கு இஸ்ரேலுடைய உதாரணம் நமக்கு உண்டு. இது மாதிரி ஒன்று ரெண்டு இல்லை, நம்மளுடைய எல்லா சொல்லுக்கும் ராஹிம குல்லுக்கும் மஸ்ஊல் என்ற நம்மளுடைய பொறுப்புக்கு கீழ் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்திலும் நாம் தவறாக, மார்க்கத்திற்கு மாற்றமாக தவறான முறையில தீர்ப்பு செய்தாலும் சரி, தவறான முறையில ஒரு சொத்து பங்கீடு செய்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, மார்க்கத்திற்கு புறனாக நடக்கும் பொழுது அதற்குண்டான தண்டனையை நிச்சயமாக அந்த நாடா இருந்தாலும் சரி, அந்த வீடா இருந்தாலும் சரி, எது ஊரா இருந்தாலும் சரி, அதை நிச்சயமா அனுபவிச்சே ஆகும். எந்த மாற்று கருத்தும் முடியாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு விஷயம் சொல்றான். ஒலிபத்தூர் ரூம், சூரத்தூர் ரூம்னு ஒரு சூறா இருக்கும். ரோமர்கள் தோத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ரோமர்கள்னா யார் தெரியுமா? அன்றைய பேரரசு, வல்லரசு என்பதாக சொல்லுவாங்க. யார்கிட்ட தோத்து போறாங்க? பாரசீகத்தை தோத்து போறாங்க. பாரசீகமும் மிகப்பெரிய ஒரு பேரரசு, அதையும் வல்லரசாக அன்றைய காலகட்டத்தில் கணிக்கப்பட்டுச்சு.
தோத்து போயிட்டு இந்த தகவலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லும் பொழுது சஹாபாக்கள் சொல்றாங்க, ரோமர்கள் வந்து அநியாயம் செய்யக்கூடியவர்கள், ரோம் நாட்டை சேர்ந்தவங்க, கடுமையான முறையில அநியாயம் செய்யக்கூடியவங்க, அவங்க இன்னைக்கு தோத்து இருக்கிறாங்க, இன்னொரு நாள் நிச்சயம் அவர்கள் ஜெயிப்பார்கள் என்பதாக சொல்றாங்க. இந்த தகவல் வெளியில வருது, மக்கள் இதை பிரபலியமா பேசிக்கிறாங்க. அப்ப மக்கா நகரில் இருக்கக்கூடிய முக்கியமான அந்த காபிர்களுக்கு இந்த செய்தி பிடிக்கல, இப்படி சொல்றது பிடிக்கல. நாளை ஒரு நாள் ரோம் நாடு ஜெயிக்கும் என்பதாக சொல்லப்படக்கூடிய அந்த வார்த்தை பிடிக்கல. அப்ப ஒரு சஹாபி பெருமானார்ட்ட அந்த மக்காவில் இருக்கக்கூடிய மக்கா காபிர்கள் ஒருவர் கேட்கிறாரு, அப்ப ரோம் நாடு நாளைக்கு மறுபடியும் ஜெயிக்கும் என்பதாக சொல்லப்படுகின்றதே, அது உண்மைதானா? ஆமா, நிச்சயமாக ரோம் ஜெயிக்கும். ஆனா இப்ப இது வந்து ரோமுக்கு சாதகமாக பேசக்கூடிய வார்த்தை இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க சொன்ன அந்த வார்த்தைக்காக வேண்டி நாங்க அதை முழுமையா நம்புறோம். அப்ப அப்படி நடக்கும் சொன்னா அது எப்போ நடக்கும்? இன்னும் 7 ஆண்டு காலங்கள் அது நடக்கும். ரெண்டு பேரும் பந்தயம் கட்டுறாங்க. இது ஒரு பெரிய நிகழ்வாகவே கொண்டு வரக்கூடிய செய்தி. என்ன பந்தயம் கட்டுறாங்க? 10 ஒட்டகம் பந்தயம் கட்டுறாங்க. இந்த செய்தி ரசூலுல்லாஹ்க்கு வந்து ரசூல்லா கூப்பிட்டு கேட்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி பந்தயம் கட்டுனீங்க? ரசூலுல்லாஹ், உங்களுடைய வாக்கின் மீது நாங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை நாங்க என்ன செய்யறோம், இந்த பந்தயம் கட்டுறோம். அதே மாதிரி மீண்டும் ஒரு போர் ஏற்பட்டது, ரோம் பாரசீகத்தை வென்றது என்பதாக சரித்திரம் பார்க்கிறோம் இல்லையா? இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு எங்க நடந்துகிட்டு இருக்குது, இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் நடந்து கொண்டு இருக்கின்றது. இஸ்ரேல் நினைக்கிற மாதிரி ஈரான் ஒன்றும் சாதாரண நாடு அல்ல. இதுல இன்னொரு தகவலும் நீங்க விளங்கணும். இஸ்ரேலு ஈரானை தாக்குறான் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட பல நூறு மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஈரான் அவன் தாக்குறான்னா எப்படி தாக்குறான்? ஜோர்டான், அதற்கு அடுத்து ஈராக், இந்த ரெண்டு நாட்டினுடைய அனுமதி இல்லாம இஸ்ரேலால என்ன செய்ய முடியாது, ஈரானை தாக்க முடியாது. இதை நீங்க முதல்ல நம்ம முதல்ல இதை விளங்கணும். இந்த ஜோர்டானும் இந்த ஈராக்கும் யாருங்க? இவர் ரெண்டு பேருமே முஸ்லீம் நாடுதான், மாற்று மதத்தை சேர்ந்தவன் இல்லை. இந்த இருவருடைய அனுமதி, இதுதான் நம்ம கண்ணிய வச்சு நம்மளுடைய கண்ணை குத்துறது. இவர் இரண்டு பேரும் அவருக்கு அடிப்பதற்கு இடம் கொடுக்கின்றார்கள், அவர்களுடைய வான்வெளியை விட்டு கொடுக்கிறாங்க. அந்த வான்வெளியின் மூலமாக தாக்கப்படுகின்றது. தாக்கப்பட்டதற்கு பிறகு ஏராளமான தாக்குதலுக்குள்ளான ஈரான் கொஞ்சம் ஸ்தம்பிச்சிடுறான்.
இன்று உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான நாடுகள் ஆய்வறிக்கையை சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் வந்து பலஸ்தீனை இவ்வளவு கடுமையான முறையில் தாக்குது அப்படின்னு சொன்னா, இஸ்லாமிய நாடுகளுடைய சப்போர்ட் இல்லாம என்ன செய்யல, இஸ்ரேல் தாக்கல. சரி, மிக முக்கியமான 6 இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலுக்கு என்ன செய்யுது, சப்போர்ட் பண்ணுது. அது எப்படி சப்போர்ட் பண்ணுது? அதுல மிக முக்கியமான நாடு எதுன்னு சொன்னா சவுதி அரேபியா. இன்னைக்கு உலகம் முழுவதும் இஸ்லாமிய நாடுகளில் மிக முதன்மையாக நாடாக இருக்கக்கூடிய கிங்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு நாடு சவுதி அரேபியா. அந்த சவுதி அரேபியாவில் மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பு இருக்கின்றது யாருக்கு? அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும். இந்த ஒத்துழைப்பின் காரணத்தினால் இன்னைக்கு ஏராளமான உதவிகளை இஸ்ரேல் என்ன செய்யுது, பலஸ்தீனுக்கு எதிராக, சவுதி அரேபியா பலஸ்தீனுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு, உதவிகள் செய்து கொண்டிருக்கின்றதை நீங்க பார்க்கலாம். உலக நாட்டினுடைய மிகப்பெரிய அதிபதி என்பதாக சொல்லுகின்றார்களா இல்லையா அமெரிக்காவை? அந்த அமெரிக்கா சவுதிக்கு முன்னாடி கை கட்டி நிற்கிறான். என்ன காரணம் தெரியுமா? என்னதான் காரணம்? அவனிடம் இருக்கக்கூடிய காசு தான் காரணம். அல்லாஹு தஆலா இஸ்லாமியர்களிடத்தில் மிக முக்கியமாக சவுதி போன்ற மிகப்பெரிய நாடுகளிடத்தில் கொடுத்திருக்கக்கூடிய பணம் என்பது மிக பிரமாண்டமான பணத்தை அல்லாஹ் கொடுத்து வச்சிருக்கிறான். இன்னைக்கு சூழ்நிலைக்கு சவுதி அரேபியாவில ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் வரக்கூடிய மக்களிடம் இருந்து வரக்கூடிய அந்த ஒற்றை காசு போதும் அந்த நாட்டை சரியான முறையில் வழிநடத்துவதற்குண்டான வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய ஒன்று. அன்பானவர்களே, இன்னைக்கு எண்ணெய் என்று சொல்லக்கூடிய அந்த பெட்ரோல் வளத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்ததின் மூலமாக எவ்வளவு செல்வம் வச்சிருக்கிறான்னு சொன்ன, உலக நாடுகளுக்கே ஒட்டுமொத்தமாக எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தரக்கூடிய அளவிற்கு அவனிடத்தில் காசு இருப்பதின் காரணத்தினாலதான் என்ன செய்யறான், அமெரிக்காவும் இஸ்ரேலும் அவனை கைக்குள்ள போட்டு வச்சிருக்கிறான். செப்டம்பர் 11 2003 நினைக்கிறேன், அந்த இரட்டை கோபுரம் இடிச்சான் இல்லையா, அப்ப ஏற்பட்ட அந்த இடிபாடுல மிக முக்கியமான குற்றவாளிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டது யார் தெரியுமா? சவுதி அரேபியாவை சேர்ந்த 5 பேர். சவுதி அரேபியாவை சேர்ந்த 5 பேர். இப்ப அமெரிக்கா போர் தொடுக்கணும்னா யாரை தொடுக்கணும்? யாரை போர் தொடுக்கணும்? சவுதிக்கு தானே போர் தொடுக்கணும். தொடுக்கணும். யாரை போர் தொடுத்தான் தெரியுமா? ஆப்கானிஸ்தான்.
இந்த மாதிரி சாதாரண சின்ன சின்ன நாடுகள் அந்த ஆப்கானிஸ்தானை ஒண்ணுமில்லாம ஆக்கினானா இல்லையா? ஒண்ணுமில்லாம ஆக்கினானா இல்லையா? அந்த நாடையே அழிச்சு நாசம் பண்ணானா இல்லையா? அன்பிற்குரியவர்களே, ஏன் சவுதியை தாக்கல? சவுதியில் இருக்கக்கூடிய பணமும் செல்வாக்கும் அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளமும் இவனுக்கு தேவை. அங்கு வரக்கூடிய எண்ணெய் வளங்களில் மிக முக்கியமான வருமானங்கள் அனைத்தும் யாருக்கு போய்கிட்டு இருக்குன்னா அமெரிக்காவுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம கண்ணை வச்சு நம்மை குத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவல நிலை இன்னைக்கு இந்த உலகத்திற்கு ஏற்பட்டிருக்குதுன்னு சொன்னா நம்ம சமுதாயம் மட்டும்தான். இன்னைக்கு சவுதி அரேபியாவாக இருக்கட்டும் அல்லது மற்ற எந்த முஸ்லிம் நாடாக இருக்கட்டும், எல்லாம் ஒன்று சேர்ந்தாக என்று சொன்னால் பலஸ்தீன் அடிக்க முடியுமா? பலஸ்தீன் என்ற ஒரு நாட்டை ஏதாவது செய்ய முடியுமா? இது அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய அத்தாட்சி இருக்குது. இவ்வளவு அடிச்சு நசுக்கி ஒண்ணும் இல்லாம அந்த நாட்டு மக்கள் பராதிகளாக பஞ்சம் பழைக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த நாட்டை விட்டு அவங்க யாரும் வெளியில போகல. உயிர் போனாலும் அந்த நாட்டுல தான் இருப்போம்னு இருக்கிறாங்க. என்ன காரணம்னா அங்க இருக்கக்கூடிய காசாவில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றை மஸ்ஜிது தான் காரணம். அந்த ஒற்றை மஸ்ஜிதை அல்லாஹ் தாலா மீண்டும் இஸ்லாமியருடைய கையில் கொண்டு வந்து கொடுப்பான். அதில் எந்த மாற்ற கருத்தும் இல்லை. இஸ்ரவேலர்களை இந்த இஸ்லாமியர்கள் ஓட ஓட விரட்டுவார்கள், அதுவும் வெகு தூரத்தில் இல்லை. அந்த சம்பவம் நடக்கக்கூடிய தருணத்தில் தான் இன்றைய உலகம் இருக்கின்றதோ என்று பயப்படக்கூடிய அளவிற்கு இன்று போர் முனைகள் ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றன. அப்படி போர் முனைகள் ஆயத்தமாகி உலக நாடுகள் முழுவதும் போர் தொடுக்கக்கூடிய மூன்றாம் போர் வரும் என்று சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்பதாகத்தான் சொல்ல வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நாம் ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஆயத்துல சொன்னீங்கன்னா, குல்லு மன் அலைஹா ஃபான், இந்த உலகம் அனைத்தும் நிச்சயமாக அழிந்தே தீரும் என்பதாக சொன்னேன். இப்ப நான் போன வாரம் திடீர் மரணங்கள் சம்பந்தமாக பேசணும். ஒரு பிளைட் போய் என்ன செஞ்சிச்சு, ஒரு இடத்துல போய் மோதிச்சு. மோதின இடத்துல பாத்தீங்கன்னா 246 பேரோ 64 பேரோ இறந்து போனாங்க. அதில் ஒருத்தர் உயிர் பிழைச்சார் என்பதெல்லாம் பேசணும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த மாதிரியான குண்டுகள் போடக்கூடிய இடங்கள்ல பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் செய்வாங்க, மரணத்தை தழுவார்கள். அந்த சம்பவம் தான் கியாமத் நாளுடைய அடையாளம். கியாமத் நெருங்கி கொண்டிருக்கின்றது என்பதை முதல்ல நாம விளங்கணும். நமக்கு எப்படின்னா, நம்மளுடைய சிந்தனைக்கு இந்த மாதிரி பயான்கள் சொல்ல போகும்போது ஆர்வமா கேட்கறதுக்கு நமக்கு ஆர்வம் இருக்கும். இப்போ உலகம் அழிய போகுதாம்ல, நம்ம இப்ப என்ன செய்யறது? இப்போ உதாரணமா போன வாரம் கூட பயான்ல இந்த விஷயத்த சொல்லி காமிச்சேன். ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு உடல்நல சரியில்லாம போச்சு, ரொம்ப கடுமையான நோயின்னு வைங்களேன். அந்த கடுமையான நோயை டாக்டர்கிட்ட கொண்டு போறாங்க, இங்க முடியாது மதுரைக்கு போகணும்னு சொல்றாங்க. மதுரைக்கு கொண்டு போறாங்க, முடியாது மெட்ராஸுக்கு கொண்டு போகணும்னு சொல்றாங்க. மெட்ராஸுக்கு போயிட்டாரு, எல்லா ஆஸ்பத்திரியும் எல்லா பெரிய டாக்டரும் வந்து பார்த்துட்டாங்க. பார்த்துக்கிட்டு முடிச்சதுக்கப்புறம் கடைசி சொல்லிட்டாரு, இன்னும் 1 வீக் தான் டைம், நீங்க தூக்கி போயிருங்க, இனிமேலாம் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்றாரு.
இப்ப இந்த 1 வீக் அவர் என்ன செய்வாரு? ஒரு வாரம் ஒரு மாசத்துல மௌத்தா போயிட்டாருன்னு மௌத்தா போக போறோம்னு நினைச்சா என்ன தோன்றும்? இனிமேலா அது தொழுகாதவரா இருந்தா இனிமேலாவது இந்த இருக்கக்கூடிய கொஞ்ச காலத்துல தொழுதுக்குருவோம், பாவம் மன்னிப்பு தேடிக்கிடுவோம், இஸ்திக்ஃபார் செய்வோம், இந்த மாதிரியான சிந்தனை வரும். ஆனா இன்னும் சில பேர் இருக்காங்க, இனிமே இருக்கிற உள்ள நல்ல உள்ளதை அனுபவிச்சுக்கிடுவோம் என்பதாக பல பேர் பல மாதிரி சிந்திப்பாங்க. ஒரு ஈமான் உள்ள முஸ்லீம் எப்படி சிந்திக்கணும்னா, இன்னும் நமக்கு கொஞ்ச காலம்தான் இருக்குது, கியாமத்து இன்னைக்கோ நாளைக்கோ தெரியாத ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு உலகம் போய்கிட்டு இருக்குது, கியாமத்தினுடைய அடையாளங்கள் எல்லாம் ஒண்ணு ஒன்னா பார்த்துக்கிட்டே வர்றோம் அப்படிங்கிறத தெரிஞ்சா நம்ம என்ன செய்யணும்? கொஞ்சமாவது அல்லாஹ்வினுடைய பக்கம் நம்ம திருமணம் ஆயிடுவோம், திருமணம் ஆயிடுவோம். அதான ஒரு மூமினுடைய அடையாளம். நமக்கு அந்த மாதிரிலாம் என்ன செய்யறது இல்லை, தோன்றது இல்லை. நம்ம சொன்னாங்க, இது மாதிரி கேள்விப்பட்டோம், இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அவங்க அப்படி சொன்னாங்க, இது உலக போர் வரப்போகுதுன்னு சொல்றாங்க, நாளைக்கே உலக போர் வந்தாலும் என்ன செய்யணுமா, அப்ப வந்தா இருக்கிற வரைக்கும் இருக்க வேண்டியதான், போக போய் சேர வேண்டியதான் அப்படிங்கிற நினைப்பு ஒரு மூமினுக்கு வரக்கூடாது. இந்த விஷயத்துல பலஸ்தீனுக்கு நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவங்களுக்கு நம்மளால செய்ய முடியாது, இங்க இருந்து எந்த உதவியும் செய்ய முடியாது. சில வீடியோக்கள்லாம் பார்க்குறோம், அதிராம்பட்டினத்துலேருந்து உதவிகள் போச்சு, கீழக்கரையிலேருந்து உதவிகள் போச்சு, தமிழ்நாட்டிலேருந்து உதவிகள் போச்சு. நாமளும் அவங்களுக்கு உதவி செய்யணும்னா ஒரு துவாவின் மூலமாக செய்யணும். முதல்ல நாம இது போன்ற நிகழ்வுகளில் மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு துவா செய்தோம் சொன்னா அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த மாதிரியான ஒரு கஷ்ட சூழ்நிலையை ஏற்படுத்த மாட்டான் என்பது ஒரு நிதர்சனமான ஒரு விஷயம். அல்ஹம்துலில்லாஹ்.